கந்த சஷ்டி விரதம் ஒரு நாள் 2 நாள்னு சொல்லி 6 நாள் தொடர்ந்து விரதம் இருந்து 7வது நாள் திருக்கல்யாணம் பார்த்து திருப்தியாக நல்லபடியாக விரதத்தை முடிச்சிருப்பீங்க. நானுமே திருக்கல்யாணத்தை டிவியில் பார்த்துட்டு திருப்தியாக வந்துட்டு இன்றைக்கி திருக்கல்யாணம் ஸ்பெஷல் ஒரு பெரிய விருந்தே வந்து முருகருக்கு நான் படைச்சிருந்தேன். அதோட ரெசிபி தான் நான் இந்த வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். எல்லாத்தோட ரெசிபியுமே நான் உங்களுக்கு தனித்தனியாக சொல்கிறேன். இப்போ ரெசிபிக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்ததுமே ஊற வைக்கிற ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே ஊற வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு வடைக்கான கடலைப்பருப்பை வந்துட்டு 1.5 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை வந்து 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் ஊற போட்டுருங்க. இது 2லேருந்து 3 மணி நேரம் நல்லா ஊறி வரட்டும். இப்போது சாம்பாருக்கு வந்துட்டு 1/2 கப் துவரம்பருப்பு கூட 1/2 கப் அளவுக்கு மசூர் தால் எடுத்திருக்கேன். நான் எப்போவுமே இந்த மாதிரி தான் எடுப்பேன். ரெண்டும் ஈக்குவல் அமௌண்ட்டில் எடுத்துக்கோங்க. இதையும் 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஆட் பண்ணிவிடுங்க. இது கூடயே 1.5 தக்காளி, 2 பல் பூண்டு, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு இதை ஒரு 3லேருந்து 4 விசில் ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சைடில் உருளைக்கிழங்கு பட்டாணி கூட்டுக்கு உருளைக்கிழங்கை வந்துட்டு இன்னொரு சின்ன குக்கரில் போட்டுட்டு அதையும் வாஷ் பண்ணி தண்ணி ஆட் பண்ணி உப்பு போட்டு இதையும் ஒரு 4 விசில் வந்து ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. பாயாசத்துக்கு ஜவ்வரிசி ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா ஊறணும். அதையும் வந்துட்டு இதை தண்ணி ஊற்றி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ சாம்பாருக்கான புளிக்கு வந்துட்டு ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை சுடு தண்ணியில் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் ஊற வச்சுட்டு இப்போ ரசத்துக்கு ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி கூட 1.5 தக்காளி சேர்த்து நல்லா சுடு தண்ணியை ஊற வச்சுட்டிங்க அப்படின்னீங்கன்னா நல்லா ஊறி வந்துடும். அதுவும் இருக்கட்டும். ஃபஸ்ட்டு ரெசிபியை மாங்காய் பச்சடி செஞ்சிடலாம். அதுக்கு ஒரு பேனில் 2 ஸ்பூன் ஆயில் கூட கடுகு, உளுத்தம் பருப்பு, வரமிளகா, கருவேப்பிலை இதை சேர்த்துட்டு பெருங்காயம் சேர்த்து வதக்கிடுங்க. இப்போது மாங்காவை இந்த மாதிரி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். அது கூட சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு இது சேர்த்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இந்த மாதிரி நல்லா 2 நிமிஷம் நல்லா வதங்கினதும் இப்போ மாங்காய் வேகிறக்காக ஒரு 1/2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த சைடில் பாயசத்துக்கு தண்ணியும் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மாங்காய் வந்து நல்லா வெந்து வந்ததும் இப்போ காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் ஆட் பண்ணி ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு நல்லா பொடிச்ச வெல்லம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா இலக்கம் கொடுத்து வரும். 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கலந்து விட்டிங்கன்னா மாங்காய் பச்சடி ரெடி. இது நீங்கள் 1 மந்த் வரைக்குமே இதை ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சைடில் தண்ணி நல்லா கொதித்து வந்ததும் நம்ம ஊற வச்சிருக்க ஜவ்வரிசியை சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அவியல் வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற காயெல்லாம் சேர்த்துக்கோங்க. அவியலுக்கு வந்துட்டு எப்போவுமே கேரட், வாழைக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நீள நீளமாக கட் பண்ணி மஞ்சத்தூள், உப்பு போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கோங்க. அது வேகிற டைமில் இந்த சைடில் ஜவ்வரிசி நல்லா வெந்து வந்ததும் நான் இன்றைக்கி ரெடிமேட் பாயசம் மிக்ஸ் தான் யூஸ் பண்ணுறேன். அதை இது கூட சேர்த்துருங்க. இந்த மிக்ஸ்லேயே வந்துட்டு ஏலக்காய், சுகர் இந்த எல்லாமே இருக்கும். அதை ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு பால் ஆட் பண்ணிடுங்க. இந்த பாயசத்துக்கான அந்த சேமியா நல்லா வெந்து வந்தாலே போதும், பாயசம் சூப்பராக ரெடி ஆயிரும். இது இருக்கட்டும். இந்த இதில் அவியலுக்கு தேவையான தேங்காய் பேஸ்ட்டுக்கு ஒரு ஜாரில் 1/2 கப் தேங்காய் கூட கொஞ்சமாக வெங்காயம், காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா, 1/2 ஸ்பூன் சீரகம், தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிருங்க.
காய் வந்து நல்லா ஓரளவுக்கு வெந்து வந்ததும் அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துருங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இந்த தேங்காய் காயெல்லாம் சேர்த்து நல்லா திக்காகி வரட்டும். அது வந்ததுக்கப்புறம் நம்ம ஃபைனலாக தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இது மூடி போட்டு வேக வச்சிடலாம். இந்த சைடில் பாயசத்துக்கான அந்த சேமியா எல்லாமே சூப்பராக வெந்து வந்துருச்சு. ஃபைனலாக நெய்யில் முந்திரியெல்லாம் கலந்து ஆட் பண்ணிங்கன்னா சூப்பரான பாயசம் ரெடி. இந்த சைடில் அவியல் நல்லா திக்காகி வந்ததும் இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு தயிரை நல்லா மிக்ஸ் பண்ணி இதில் சேர்த்துடுங்க. தயிர் ஆட் பண்ணதும் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அது வந்து சூட்டில் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃபைனலாக தேங்காய் எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு இந்த மாதிரி கருவேப்பிலெல்லாம் தாளித்து இந்த அவியல்லாம் மாற்றிடுங்க. இது ஆறுனதும் இன்னுமே திக்காகி வரும். ஃபைனலாக கை நிறைய கொத்தமல்லி கீரை போட்டு இறக்குனிங்கன்னா அட்டகாசமான அவியல் ரெடி. இது கேரளா ஸ்டைல் அவியல், ட்ரை பண்ணியும் பாருங்கள். நெக்ஸ்ட்டு ரசம் வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ரசத்துக்கு வந்துட்டு ஜாரில் 1 ஸ்பூன் மிளகு, சீரகம், வரமல்லி, இது கூட ஒரு 10 வெந்தயம், கருவேப்பிலை, பூண்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துருங்க. இப்போ ஊற வச்சுருக்கிற புளி, தக்காளி அது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கையிலேயே மசிச்சு விடுங்க. ரசம் இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு தாளிப்புக்கு தாளிப்பு கரண்டியில் 2 ஸ்பூன் எண்ணெய் கூட கடுகு, உளுத்தம்பருப்பு, வரமிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு அப்படியே இந்த ரசத்தில் மாற்றிடுங்க. ரசம் எப்போவுமே வந்து நுரைச்சி தான் வரணும், கொதிக்கக்கூடாது. நல்லா இந்த மாதிரி தாளிப்பை மாற்றினதும் இதில் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், இது கூடயே பெருங்காயத்தூள், ரசத்துக்கு தேவையான உப்பு இப்போ தான் ஆட் பண்ணுறேன். இதையும் சேர்த்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இது நல்லா நுரைக்கும் போதே நீங்கள் இதை வந்துட்டு ரசத்தை ஆஃப் பண்ணிவிடுங்க. கை நிறைய கொத்தமல்லி கீரை போட்டு இறக்குனீங்கன்னா ரசமும் ரெடி. நெக்ஸ்ட்டு சாம்பார் வைக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு பேனில் 2 ஸ்பூன் ஆயில் கூட கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துருங்க. ஒன்ஸ் வெங்காயம் வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்கிற காயெல்லாம் ஆட் பண்ணிடுங்க. காய்க்கு இன்றைக்கி வந்து கேரட், பீன்ஸு, முருங்கைக்காய், அவரைக்காய், இது கூட நூல்கோல்ன்ற மாதிரி நிறைய காயை சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மிக்ஸ் பண்ணதும் 2 நிமிஷம் வதங்கினதும் இப்போ இதுக்கு தேவையான அளவு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இது 2 நிமிஷம் இதையும் கலந்து விட்டதும் இதுக்கு இப்போ மசாலா கரிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு அரைக்கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இதை மூடி போட்டு அப்படியே வந்துட்டு இது ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். மசாலாவோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் இப்போ வேக வச்சிருக்க பருப்பை ஆட் பண்ணிடுங்க. நான் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். இந்த மாதிரி பருப்பை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. பருப்புலேயே வந்துட்டு இதை வந்து ஒரு 80% காயெல்லாம் வெந்து வந்துடும். அது இருக்கிற டைமில் இந்த சைடில் உருளைக்கிழங்கு பட்டாணி கூட்டு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் 2 ஸ்பூன் ஆயில் கூட சோம்பு, கடுகு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டை தட்டி சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்துருங்க. 1.5 தக்காளி, தக்காளி கூடயே உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். இந்த மாதிரி வந்ததும் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 1/4 கப் தண்ணி ஆட் பண்ணிடுங்க. இது கூடயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகட்டும், இது இருக்கட்டும். இந்த சைடில் காய் நல்லா சூப்பராக வெந்து வந்ததும் நம்ம புளி ஊற வச்சுருக்கிறத கரைச்சிட்டு இதில் சேர்த்துடுங்க. புளி ஆட் பண்ணி ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும், அட்டகாசமான சாம்பார் ரெடி ஆயிரும். ஃபைனலாக கை நிறைய கொத்தமல்லி கீரை போட்டு இறக்குங்க. அட்டகாசமாக இருக்கும். தோசை, இட்லிக்கெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாம்பார் ரெடி ஆனதும் இந்த சைடில் பார்த்திங்கன்னா அந்த பட்டாணி கூட்டுக்கான மசாலா வந்து நல்லா வெந்து வந்ததும் இப்போது நான் ஃப்ரோசன் பட்டாணி ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடயே வந்து வேக வச்ச உருளைக்கிழங்கை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. உருளைக்கிழங்கு எல்லாம் நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டிங்கன்னா அட்டகாசமான பட்டாணி உருளைக்கிழங்கு கூட்டு ரெடி. இதுக்கும் ஃபைனலாக கை நிறைய கொத்தமல்லி கீரை போட்டு இறக்குங்க. இந்த கூட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது பருப்பு வடைக்கு வந்து பருப்பை ஊற வச்சிருந்தேன் இல்லையா, அதை இந்த மாதிரி 2 பல் பூண்டு போட்டு நல்லா கொரகரப்பாக அரைச்சி எடுத்துருக்கேன். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, சீரகம், பொடியாக நறுக்கியிருக்கிற வெங்காயம், இது கூட கொத்தமல்லி இதையும் சேர்த்து தேவையான அளவு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்குமே வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துருங்க. நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுடுங்க. எல்லாத்தையும் கலந்துட்டிங்கன்னா வடை வந்து சூப்பராக அழகாக வரும். நம்ம எந்த மாதிரி நம்ம நினைக்கிறோமோ அந்த மாதிரி உதிராமல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படியே எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு அப்படியே எண்ணெயில் போட்டு பொரித்து 2 சைடு எடுத்துட்டிங்கன்னா அட்டகாசமான பருப்பு வடையும் ரெடி. இது எல்லாமே செய்யறதுக்கு எனக்கு வந்து 2.5 மணி நேரன்ற மாதிரி டைம் எடுத்துச்சு. என்னெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்றத பார்த்தலாமா? சாதம் வந்து குழம்பு வைக்கும் போதே சைடில் வந்து வடித்து வச்சுட்டேன். சாதம், அது கூட சாம்பார், மாங்காய் பச்சடி, ரசம், அவியல், உருளைக்கிழங்கு பட்டாணி கூட்டு, semiya Payasam, அது கூட பருப்பு வடை, Appalam, இது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. எதுக்குமே நான் டேஸ்ட் பார்க்கல. சாமிக்கு வச்சு சாமி கும்பிட்டதுக்கப்புறம் தான் நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டோம். எனக்கு திருப்தியாக இருந்தது. இதோட எல்லா ரெசிபியும் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது இதில் ஒரு ரெசிபி தனியாக வேணும் அப்படின்னாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்குன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.